எல்லோருக்கும் வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் எல்லோரும் வாழ வாழ்த்துகிறேன். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே இன்றைய தினம் மகாலட்சுமி வீட்டில் தங்கிறதுக்கு உண்டான வழிகள், கடன் அடையிறதுக்கு உண்டான வழிகள். எங்கே பார்த்தாலும் இந்தியாவே கடனில் இருக்குது, தமிழ்நாடே கடனில் இருக்குது அப்படின்னு சிரமமாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு தனி மனித ஒழுக்கம் சரியாக வந்தால் தான் உலகத்தில் வந்து ஒரு சிறப்பான அனுபவங்கள் ஏற்படும். ஒரு மனிதன் தன்னை திருத்திக் கொள்ளணும், ஒரு மனிதன் தன்னைத்தானே அறிந்து கொள்ளணும். அப்படிப்பட்ட நிலைகளுக்கு என்ன செய்யணும்? அப்போ வீட்டுக்கு தலைவன், வீட்டுக்கு தலைவி, ஒவ்வொரு வீட்லையும் அந்த தலைவனோ தலைவியோ சிரமங்களை அனுபவிக்கிறது எதனால? அந்த சிரமம் நீங்கிறதுக்கு என்ன செய்யணும்? மகாலட்சுமி வாசம் பண்ணணும். மகாலட்சுமி நித்திய வாசம் பண்ணிட்டாலே அந்த வீட்டில் கஷ்டங்கள்லாம் ஓடி போயிடும். அதனால மகாலட்சுமி தங்கிறதுக்கு உண்டான வழியே என்ன செய்யணும்? விடிய காலம் சீக்கிரம் எந்திரிச்சு பழகணும். சூரிய உதயத்தை நம்ம பார்க்கணும், சூரியன் நம்ம நம்மளை பார்க்கக்கூடாது. சூரிய உதயத்தை போய் பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். எல்லா உலகத்திலையும் எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பட்டவன் எத்தனை ஆண்டு காலங்கள், கோடான கோடி காலங்கள் சூரியன் நம்மளை பார்த்துட்டே இருக்கார். நம்ம தலைமுறையெல்லாம் பார்த்துருக்கார், இன்னும் வரக்கூடிய தலைமுறையும் பார்ப்பார். அப்படிப்பட்ட சூரியனை நாம் வணங்கணும். அப்போ சீக்கிரமா எந்திரிக்கணும். அப்போ வந்து சீக்கிரமா எந்திரிச்சாச்சு அப்படின்னாலே மகாலட்சுமி தங்குவா. காலை கடன்களை முடிச்சுட்டு பகவானை வழிபடணும். அவரவர் குலதெய்வத்தை வழிபடணும். குலதெய்வத்தை தினசரி வழிபடணும். இல்லை பக்கத்துல இல்லை குலதெய்வம் அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த திசையை நோக்கியாவது கும்பிடணும். அப்போ அன்னமிக உண்போனும் ஆடை அழுக்காவோனும் மின்னொளி போல் பல்லை விளக்கானும் மேதினியில் காலை துயில்வோனும் கைம்பெண்ணை சேர்வோனும் என்னாலும் உதவிக்கிடும். நிறைய சாப்பிடக்கூடாது, கொஞ்சமா சாப்பிடணும். கால் வயிறு மிச்சம் இருக்கும். ஆடையை துளி தெளிவா வச்சுக்கணும், வெள்ளையா இருக்கணும். அன்றாடம் துவைச்சு கரெக்டா போட்டு மறுநாள் இந்த துவைச்ச ஆடையை கிடைக்கணும். மின்னொளி போல் விளக்குறது, பல்ல விளக்குறது வந்து தெளிவா விளக்கணும், நல்லா விளக்கணும். அவசரப்பட்டு விளக்கிட்டு போகக்கூடாது. அப்போ மின்னொளி போல் பல்லை விளக்கானும் மேதினியில் காலை துயில்வோனும், காலையில வந்து தூங்கிட்டே இருக்கக்கூடியவன். இப்படிப்பட்ட யார்கிட்ட எல்லாம் அந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்க மாட்டா. அதனால இதெல்லாம் சீக்கிரமா எழுந்திரிச்சு பழகி சீக்கிரமா அந்த காலை கடன்களை முடிச்சுட்டு பகவானை சேவிக்கிற வழி ஒரு வழி மகாலட்சுமி வீட்டில் தங்குவா. எந்த இடத்துல விளக்கு எரியுதோ, எந்த வீட்டுக்கு முன்னாடி கோலம் இருக்கோ, எந்த வீட்டில் சிரித்த முகத்தோடு இருக்காங்களோ, அந்த பகவானை சேவிக்கிறாங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்குவா. சின்ன விஷயம் தான், நம்மளா எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் தானே, நம்மளை இல்லாமல் பேணிக் கொள்ளக்கூடிய விஷயம் தானே. அதனால அழுகுறதோ அல்லது தேவையற்ற நெகட்டிவ் வார்த்தைகளோ வீட்டில் பேசாமல் இருக்கணும். அப்புறம் நிச்சயம் அந்த நிலை இருக்கு இல்லையா, நிலையில வந்து மகாலட்சுமி தங்குவா. அந்த நிலையில வந்து ரொம்ப எப்போதும் நூலாம்படை இல்லாமல் ரொம்ப தெளிவா சுத்தமா வச்சுக்கணும். அதுதான் நல்லா துடைக்கணும், அது எதுக்குன்னு நினைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, கணவனை மனைவி வையக்கூடாது. மனைவியை கணவன் தேவையற்ற நிலையில் வசைப்பாடக்கூடாது, வையக்கூடாது. இப்படிப்பட்ட நிலை யார்கிட்ட இருக்கோ, எந்த குடும்பத்துல இருக்கோ அந்த குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், நல்லா இருக்கும். அங்க மகாலட்சுமி தங்குவா. மூணாவது, கூட பிறந்த உடன் பிறந்த சகோதரிகள், அந்த சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். சரியா சீர் செய்யணும். குழந்தைகள் சமைஞ்சுதான் சீர் செய்யணும். அந்த ஏதாவது வெள்ளிக்கிழமையா இருந்தா நம்ம வீட்டுக்கு சகோதரி வந்துட்டாங்கன்னா ஏதாவது பணம் கொடுக்கணும். இப்படிப்பட்ட விஷயங்களை ஒரு ஆண்மகன் கடைபிடித்தான் ஆனால் அந்த வீட்டுல மகாலட்சுமி தங்குவா. வீட்டுல பிறந்த மகாலட்சுமி யாருன்னா சரஸ்வ சரஸ்வதி தேவி யாரு, மகாலட்சுமி யாரு, கலைமகள் யாரு, அலைமகள் சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி எல்லாவற்றுக்கும் உடன் பிறந்த சகோதரியே காரணம். அந்த சகோதரி தான் அந்த வீட்டிற்கு மகாலட்சுமி. அந்த சகோதரிகளை யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவர்கள் வீட்டில் பணம் தங்கும். அது மட்டும் இல்லை, இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். ஒரு திருச்செந்தூர் முருகன் ஒருத்தருக்கு இருக்கும், ஒருத்தருக்கு ஒரு முனி பாண்டிமுனீஸ்வரன் இருக்கலாம், ஒருத்தருக்கு அம்மன் இருக்கலாம். இந்த மாதிரி இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வம் ஒன்று இருக்கும், அது போக இஷ்ட தெய்வம். அந்த இஷ்ட தெய்வங்கள் வந்து மனமாற பிரார்த்திக்கிறது, பெரியவா வந்து சொல்லி கொடுத்தது, இந்த கோயிலுக்கு போனால் நடக்கும் சொல்லி. இந்த இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஐஸ்வர்யங்கள் வாரி வழங்கும். முருகமாக இஷ்ட தெய்வமா யாரெல்லாம் வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். அம்பாள், அடுத்து திருச்செந்தூர் முருகன், அடுத்து பெரியவா சொல்லி கொடுத்த ஏதாவது தெய்வங்கள், இதெல்லாம் அந்த அந்த இடத்துக்கு போகாவிட்டாலும் கூட ஒரு மாசத்துக்கு ஒரு அந்த இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அந்த இஷ்ட தெய்வங்களை வணங்கும் போது உறுதியாக மனமாற இருக்கும். சரி, ஆன்மீக நிலையில் ஒருவேளை நம்ம போயிட்டு இருக்கும்போது அந்த கதவு பூட்டி இருக்கு, அந்த இடத்துல நம்மளால சேவிக்க முடியாத சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா மறுமுறையும் நாம் போகணும், போய் சேவிக்கணும். ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், குலதெய்வம் கோயில் மூடி இருக்கு அப்படின்னா நம்ம சேவிக்க முடியல, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நம்மளை பார்க்க அவர் விரும்பல, நம்ம அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது, கிரகச்சாரங்கள் மாற்றம் ஏற்படுதுன்னு அர்த்தம். உடனே மறுமுறையாவது வேகமா போய் கும்பிடணும். ஒரு தேங்காய் உடைக்கும் போது தேங்காயில ஒரு விரிசல் வந்துடுது அப்படின்னா ரெண்டு தேங்காய் எப்பயுமே கொண்டு போகணும். அந்த ரெண்டு தேங்காயில ஒரு தேங்காய் உடைக்கணும். அந்த ஒரு தேங்காயில சந்தேகம் வந்துருச்சுன்னா இன்னொரு தேங்காய் உடைக்கணும். அது உடனே வேற எங்கேயாவது கடைக்கு போய் அலைஞ்சிட்டு கூடாது.
இந்த விளக்கு ஏற்றும் போது திரி வந்து கடைசி வரைக்கும் எரியும்படியாக கருகும்படியாம நம்ம வைக்கக்கூடாது. ஒரு புஷ்பத்தை எடுத்து ஒரு மணி நேரம் விளக்கு எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விளக்கை ஒரு புஷ்பத்தினால் என்ன செய்யணும், பூர்த்தி பண்ணணும். அதான் எரிஞ்சு அதான் ஆஃப் ஆகிற மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சரியா எரியக்கூடிய வீட்டில், அதாவது தீபம் சரியாக இருக்கக்கூடிய வீட்டில் பணமும் தங்கும், அந்த தெய்வ கடாட்சம் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். அடுத்தபடியாக பீரோக்குள்ள இரும்பு பீரோ வச்சுக்கிறவங்க வச்சிருந்து அந்த இரும்பு பீரோக்குள்ளேயே பணத்தை வைப்பாங்க, வைக்கக்கூடாது. மரத்தினாலான ஏதோ ஒரு பெட்டியாவது அந்த பீரோக்குள்ள இருக்கணும். அந்த பெட்டிக்குள்ள பணமும் நகையை வைக்கணும். அதுக்கு கீழே ஒரு சிகப்பு கம்பளம், சிகப்பு வஸ்திரம் இதை வச்சு அதுக்குள்ள நகையை வைக்கணும். அதுக்குள்ள நம்ம இந்தியாவில் எந்த நோட்டு பெரிய நோட்டு அப்படின்னு கேட்டால் ஐநூறுரூவா நோட்டு சொல்லலாம். இப்போ ரெண்டாயிரம் இல்லை, ஆயிரம் இல்லை இல்லையா? அதனால இந்த ஐநூறுரூவா நோட்டை மாறாமல் அதுக்குள்ளேயே வச்சுக்கணும். வச்சுட்டு சில்லறை போடக்கூடாது, சில்லறையே வேண்டாம். இந்த சில்லறையா சேர்த்துருந்தா சில்லறையா சேர்த்து சில்லறையா ஆயிடுவோம், வேண்டாம். அதிகபட்சமாக நோட்டு வச்சுக்கணும். அந்த பத்து ரூபா நோட்டுல இருந்து இருபது ரூபா நோட்டு எல்லா நோட்டும் இருக்கும். அதுல உயர்ந்தபட்ச நோட்டு ஐநூறு. அந்த ஐநூறை உள்ள ஆஹ் ராஜா வந்து தெரியும்படியாக, காந்தி தாத்தா மேல இருக்கும்படியாக வைக்கணும். வச்சுட்டு அதுக்குள்ள நகை, எந்த நகை இருக்கோ, இப்போ மோதிரம் இருக்குன்னா மோதிரம், அப்புறம் செயின் இருக்குன்னா செயின், அதுக்குள்ள அந்த நகையும் பொருளும் பணமும், ஒரு மஞ்சள் கிழங்கு, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், இந்த எல்லாத்துக்குமே பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. எது இருக்கோ அது இல்லை. வெறும் ஒரு பீரோவில் கொண்டு போய் இத்தனை பணமே இல்லாத இடத்துல எது இடத்துல இருக்கோ அதை அது ஈர்க்கும். அது நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த நோட்டு இருந்தால் மட்டுமே இந்த பச்சை கற்பூரத்தை வைக்கணும். நோட்டு இல்லாமல் வெறுமனே போய் வெறும் பையில போய் பீரோவில் நான் வச்சுட்டேன்னு வைக்கக்கூடாது. அதோட பணம் இருக்கணும். பணம் இருந்தால் வீட்டில் பணம் தங்கும், சுபிக்ஷம் ஏற்படும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்த்துறேன். மகாலட்சுமி தங்கக்கூடிய இடங்களை எப்படி செய்தால் தங்குங்கிறத சொல்லிட்டு அடுத்து நவகிரக ஆராய்ச்சி மற்றும் அந்த ஒன் பன்னெண்டு நவகிரக சனி சனி பயிற்சி எப்படி இருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மேற்கொண்டு ஒவ்வொருவரும் இந்த இதில் வரக்கூடிய பணத்தை வந்து லாபத்தை வந்து நாங்கள் என்ன செய்யலாம், தர்மங்கள் பண்ணலாம், ஏழைகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி துவங்கியிருக்கிறோம். தயவு செஞ்சு நீங்கள் அந்த ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.